ஒரு வித்தியாசமான ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டுல ரொம்ப நேர்மையான மக்கள் எல்லாருமே யார் வேணாலும் மன்னர் ஆகலாம். ஐந்து ஆண்டுகள் வரை மட்டுமே ஆட்சி பண்ண முடியும். ஐந்து ஆண்டுகள் முடிச்ச உடனே நாட்டை தாண்டி ஒரு ஆறு, அதை கடந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய காடு, கொடிய மிருகங்கள் இருக்கிற இடத்துல இந்த மன்னனை கொண்டு போய் அங்க விட்டுடுவாங்க. அந்த மிருகங்களுக்கு இரையாக வேண்டியதுதான், திரும்பி வர முடியாது. இதன் காரணமாகவே பல தருணங்கள்ல அந்த மன்னர் பதவிங்கிறது காலியாவே இருக்கும். சில பேர் வந்து சரி எப்படி இருந்தாலும் போக போறோம், நல்ல மன்னனா இருந்துட்டு போலாமேன்னு சில பேர் வர்றதுண்டு. இப்படி இருக்கும் பொழுது பக்கத்து நாட்டுல இருந்து ஒருத்தன் இதை கேள்விப்பட்டு சரி நான் இருக்கேன்னு வந்துட்டான். ஐந்து ஆண்டு காலம் ரொம்ப நல்லா ஆட்சி புரிஞ்சான். அந்த முடியிற தருவாய் வரும் பொழுது அவனை காட்டுக்கு அனுப்பணும் இல்லையா? அவன் சொன்னா, என்னை வந்து விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களால அலங்கரிக்கணும், என் கையில நிறைய எனக்கு செல்வம் வேணும்னு சரின்னு கொடுத்துட்டாங்க. அவன் வந்து நான் சாதாரண படகுல எல்லாம் போக மாட்டேன், அதையும் நல்ல வேலைப்பாடு செய்யணும், அதுல அழகான சிம்மாசனம் எனக்கு வேணும், அதுல நவரத்னங்களும் பதிச்சு தங்கத்தால் ஆன சிம்மாசனம் வேணும். ரைட்டு, எல்லாமே கிராண்டட். கிளம்பி அவன் ஆத்துல போயின்னு இருக்கான். அந்த படகோட்டுறவனுக்கு ஒரே ஆச்சரியம். இது வரைக்கும் இதுல வந்தவங்களுக்கு வருத்தமும் பயமும் தான் இருந்தது, நீங்க எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டான். அதுக்கு அவன் சொன்னா, நான் ஒன்னும் அங்க போய் சாக போறது இல்ல, இன்னொரு நாட்டை ஆள போறேன்னு. உடனே படகோட்டிக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி சொல்றீங்கன்னு. உடனே அவன் சொன்னா, நான் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு இங்க அரசனா ஆன உடனேவே முதல் வருஷத்துல பல இடங்களில் இருந்து சிறந்த வேட்டைக்காரர்களையும் கூப்பிட்டு பல நாடுகள்லயும் பேசி இங்க இருக்கக்கூடிய காட்டுல இருக்கக்கூடிய மிருகங்களை வேட்டையாடி சில மிருகங்களை வேற நாட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டேன். சோ மிருகங்கள்ல அங்க ஒண்ணுமே இல்ல. ரெண்டாவது வருஷத்துல அங்க இருக்கக்கூடிய காட்டினுடைய ஒரு பகுதிய நல்லபடியா சமன்படுத்தி அங்க விவசாயிகளை ஏற்பாடு பண்ணி அங்க கனிகளும் காய்களும் கதிர்களும், அதாவது நெல்மணிகள் எல்லாம் விதை பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். மூன்றாவது ஆண்டுல பல கட்டடக்கலை வல்லுநர்களை வர வச்சு அங்க நிறைய வீடுகளை கட்டி அரண்மனையை கட்டி அந்த ரோடெல்லாம் சரி பண்ணி குடிநீர் வசதி ஏற்படுத்தி இப்படி எல்லாமே நான் செஞ்சுட்டேன். நாலாவது வருஷத்துல இதெல்லாம் நிர்வாகம் பண்ணக்கூடிய சிறந்தவர்களை கூட்டிட்டு போய் எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்து அவர்கள் அவர்களோட குடும்பத்தோட அங்க குடியேறி நல்லபடியா இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஐந்தாவது வருட முடிவுல நான் போகும் பொழுது எனக்கான மக்கள், எனக்கான நாடு, எனக்கான விளைநிலம்னு எல்லாமே சிறப்பாக தான் அங்க இருக்க போகுது. அதனாலதான் நான் சந்தோஷமா போறேன் அப்படின்னு சொன்னானா. ஆக தன் மேல சிறந்த நம்பிக்கையும் சரியான திட்டமிடலும் ஒருத்தனுக்கு இருந்தால் எப்பேற்பட்ட கஷ்டமான விஷயத்திலிருந்தும் அவனால சிறப்பாக வளர முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துது. உம் நல்லா இருக்கா?